இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள்.
வால்பாறை வரதன் ரிசார்ட் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.
வாழ்வுக்கான ஒரு கொள்கை திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி, சீரமைப்பு பொறுத்தவரை இது தேவையா இல்லையா, இப்போது அதற்கான தேவை இருக்கிறதா என்ற கேள்வி எழுவதால் உறுதியாக இதற்கான தேவை இருக்கிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே, முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகு நடைபெறக்கூடிய அந்த தேர்தலிலே மக்கள் தொகை அடிப்படையிலே தான் தேர்தல்கள் நடைபெற வேண்டும் என்று இந்திய அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டிலே தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே அப்படி தெளிவாக கூறப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடிப்படையில அந்த மக்கள் தொகை அடிப்படையில் இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழகத்தை பொறுத்தவரை வெகுவாக பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு முன்பு இருந்தது, முப்பத்தி ஒன்பதாக குறைந்திருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நடைபெற்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொகுதி இன்றைக்கு உயர்த்தப்படாமல், தொகுதிகளுடைய எண்ணிக்கை உயர்த்தப்படாமல் தமிழகத்தினுடைய இந்த தொகுதிகளுடைய மறுசீரமைப்பு நடைபெற்று தமிழகத்துக்கான நாடாளுமன்ற தொகுதி என்பது முப்பத்தி ஒன்பது என்பது முப்பத்தி ஒன்றாக குறையக்கூடிய அதே நிலையில் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே, பீகார் போன்ற மாநிலங்களிலே அது அதிகமாவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக இருக்கக்கூடிய காரணத்தில் மிகப்பெரிய அளவு மத்திய மாநில அரசுகளுடைய அதிகாரத்தில் சிக்கல் ஏற்படும். இன்றைக்கு இந்த பெருவாரியாக இருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள் எது என்று பார்த்தால் இந்தி பேசக்கூடிய அந்த மாநிலங்களாக இருக்கின்றன. இப்படி இந்தியை பேசக்கூடிய இந்த மாநிலங்கள் மிகப்பெரிய அளவிலே நாடாளுமன்றத்திலே பங்கேற்றால் அதனுடைய பேர் இழப்பு என்பது அதிகாரம் அவர்களுக்கு கைக்கு போயிடும். அதிகாரம் அவர்களுக்கு கைக்கு போன பிறகு அதன் அடிப்படையிலே நாடாளுமன்றத்தில் தாங்கள் நினைத்ததை செய்வார்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்தி பேசாத மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்திய அரசியல் சாசன சட்டம் திருத்தப்படுவதோடு, அந்த நாடாளுமன்றத்தில் திருத்தப்படுவதோடு, திருத்தப்பட்ட அந்த நாடாளுமன்றத்தினுடைய அந்த அறிக்கை என்பது மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டு ஏறக்குறைய பாதி மாநிலங்கள் ஏற்றுக்கொண்ட பின்னர் தான் அது சட்ட திருத்தமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய காரணத்தினால் இதற்கான அந்த கால அவகாசத்தை கருதி உறுதியாக இது உடனடியாக செய்யப்பட வேண்டிய ஒன்று என்பதை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக தமிழ்நாடு அரசு கூட்டிய அனைத்து கட்சி நாடாளுமன்ற மறுசீரமைப்பு அனைத்து கட்சி கூட்டத்திலும் இதே கருத்தை நாங்கள் வலியுறுத்தினோம். அதிலே தமிழக முதல்வர்கள் வைத்த ஒரு கருத்தானது, முப்பது ஆண்டுகளுக்கு எங்களுக்கு மீண்டும் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அதில் தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த தீர்மானத்தை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி அந்த ஒரு முப்பது ஆண்டு காலத்திற்கு ஒரு உத்தரவாதத்தை தர வேண்டும் பிரதமர் மோடி அவர்கள் என்று சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அந்த கூட்டத்திலே எங்களுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறோம்.
இந்த பகுதியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.